பம்மல் பகுதி தமிழக வெற்றிக் கழகம் தலைமை மகளிரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் மகளிரணி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பம்மல் பகுதி மகளிரணி ராஜேஸ்வரி மாதவன் துளசி சேகர் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார், வடக்கு மாவட்ட துணை செயலாளர் சுனிதா, மாவட்ட மகளிரணி ஜீனத் பீவி, தெற்கு பகுதி தலைவர் பம்மல் கண்ணன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து சுட்டெரிக்கும் வெயிலின் தாகம் தீர்க்க பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, குளிர்பானங்களை வழங்கினர். இதில் பம்மல் தொண்டரணி செயலாளர் மாதவன் மற்றும் சங்கீதா, விஜயா, ரூபா, மேரி, சலோமி, ஜெனிஃபர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அப்படியே.
கடைசி வரையும் கூடவே இருந்து கூட இருந்து.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.